ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் அதனோட ஆசிரியர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஷார்ட்கட்ஸோடு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாலடியார் சமண முனிவர்கள், திருக்குறள் திருவள்ளுவர், இன்னா நாற்பது கபிலர். அடுத்து இனியவை நாற்பது. இனியவை நாற்பதை எழுதுனது யாருன்னா பூதஞ்சேந்தனார். அதாவது இனிப்பு சாப்பிட்டோம், இனிப்பு நிறைய சாப்பிட்டோம்னா பூதம் வந்துடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திரிகடுகம். திரிகடுகம் எழுதுனது வந்து நல்லாதனார். இப்போ கடுகம்னா கசப்பான ஒரு மருந்து. இப்போ ஒரு நோய்க்கு சரியாகணும்னா, நல்லது நடக்கணும்னா கசப்பான மருந்து சாப்பிட்டு தானே ஆகணும். அப்போ கடுகம் கட திருக்கடுகம்னா நல்லது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ந ஒரு க கசப்பான விஷயம், சரி கசப்பான மருந்து குடித்தாதான் நல்லது நடக்கும், அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நான்மணி கடிகை விளம்பி நாகனார். இப்போ நாலு மணிக்கு நாலு மணிக்கு வந்துட்டு காஃபி குடிப்போம் இல்லையா? காஃபி தமிழ் என்ன சொல்லுவோம்? குழம்பி. இப்போ நாலு மணிக்கு குழம்பி குடிப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நான்மணி கடிகை விளம்பி நாகனார். அடுத்து ஆசார கோவை. ஆசார கோவை எழுதினது யாருன்னா பெருவாயின் முள்ளியார். ஆசான், ஆமாம், ஆசிரியர்கள்லாம் வந்துட்டு அடிக்கிறதுக்கு முன்ன முன்னாடியெல்லாம் ஸ்கூல்ஸ்லாம் அடிக்கிறது தான் கையில் குச்சி வச்சுருப்பாங்க இல்லையா? முள்ளு முள்ளாக இருக்கிற குச்சி வச்சுருக்காங்க. ஆசான் வந்துட்டு அடிக்கிறதுக்கு முள்ளு முள்ளாக இருக்கிற குச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பழமொழி நானூறு. இதை எழுதினது மூன்றரையனார். நான் பழமொழி சொல்லிகிட்டே இருந்தால் எல்லாரும் கடுப்பாகி மூணு மூணு அரை கொடுத்துருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பழமொழியை சொல்லிகிட்டே இருந்தால் கடுப்பாகி மூணு அரை கொடுத்துருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சிறுபஞ்ச மூலம் காரியாசான், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். இப்போ முதுமொழி காஞ்சி அதாவது வய வயசா மு வயசானவங்களை நம்ம என்ன சொல்லுவோம்? வயசானவங்களாம் கிழவன் இல்லை கிழவி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ முதுமொழி காஞ்சிங்கிறத அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஏலாதி கனி மேதாவியார். ஏலக்காய் நிறைய சாப்பிட்டா கணக்கு நல்லா போடலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏலக்காய் நிறைய சாப்பிட்டா கணக்கு நல்லா போடலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கார் நாற்பது கண்ணன் கூத்தனார். இதில் காரில் கண்ணன் கூத்தடிக்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். காரில் கண்ணன் கூத்தடிக்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஐந்திணை ஐம்பது. ஐந்திணை ஐம் ஐம்பதை எழுதுனது யாருன்னா மாறன் பொறையனார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நான் நான் வந்து ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு பொறை வாங்கினேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு பொறை வாங்கினேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மாறன் பொறையனார் ஞாபகம் வந்துடும். அடுத்து ஐந்திணை எழுபது வந்துட்டு மூவாதியார். மூவாதியார்னா வயசானவங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மூதாதையரை வந்து எழுப்புறது கஷ்டமா இருக்கும், எழுப்புறத எழுபதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க? மூதாதையரை எழுப்புறது கஷ்டம், அப்போ ஐந்திணை எழுபது மூவாதியார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திணைமொழி ஐம்பது எழுதுனது வந்து கண்ணன் சேந்தனார். கண்ணன் வந்துட்டு திண்ணையில, இந்த திணைமொழியை திண்ணைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திண்ணையில எல்லாரோடையும் சேர்ந்து விளையாடுறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ திணைமொழி ஐம்பது கண்ணன் சேந்தனார். அதே இது கண்ணன் கார்ல போறான் அப்படின்னா அது வந்து கண்ணன் கூத்தனார். திண்ணையில விளையாடுறான், அப்ப திணைமொழினா கண்ணன் சேந்தனார்.
அடுத்து திணைமொழி நூற்றி ஐம்பது. கணக்குல க திணைமொழி நூற்றி ஐம்பது எழுதுனது வந்துட்டு கனி மேதாவியார். கணக்குல நூற்றம்பதுக்கு நூற்றம்பது வாங்க, கணக்குல நூற்றம்பதுக்கு நூற்றம்பது வாங்குறான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ திணைமாலை நூற்றி ஐம்பதுங்கிறது கனி மேதாவியார் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்துடும். அடுத்து கைநிலை புல்லடங்கலார். இதை கைப்புள்ள ஞாபகம் வச்சுக்கோங்க. கை புல்லு, கைப்புள்ள. அப்போ கை கைநிலைன்னு வந்தால் புல்லடங்கலார். அடுத்து களவழி நாற்பது. களவழி நாற்பதை எழுதுனது வந்துட்டு பொய்கையார். இந்நிலையை எழுதுனதும் பொய்கையார் தான். இப்போ களவழி நாற்பதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இப்போ எது களம், களத்துலனா ஒரு இட ஒரு இடத்துல ஒரு ஒரு களத்தில் போய் சண்டை போடுறோம், ஒரு களத்தில் ஏதோ ஏதோ ஒரு போட்டிக்கு போகிறோம்னாலே அங்கே வந்து பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்நிலை. இந்நிலை பொய்யாது அப்படின்னு நம்ம ஒன்று படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த சென்டென்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்துட்டு மொத்தமே பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பதினெட்டு தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வந்திருக்கும். இந்த இந்நிலைங்கிறது சில இடங்கள்ல என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா இந்த கைநிலைக்கு பதிலாக இந்நிலையை வச்சிருக்கதா சொல்கிறாங்க. அதனால தான் இதை கொடுத்துருக்கேன். இதை எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கங்க. ஆனால் நார்மலாக பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் கைநிலை தான் வரும். சில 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 நூல்களில் சொல்கிறாங்க இதை கைநிலைக்கு பதிலாக இந்நிலை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இல்லை வந்துட்டு நீதி நூல்கள் வந்துட்டு பதினொன்று, அகநூல்கள் ஆறு. அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் புறநூல் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நீதி நூல் பதினொன்று, அகநூல்கள் ஆறு, புறநூல் ஒன்று. ஓகே ஓகே இதுக்கு இது இது ஒவ்வொன்றை பற்றியுமே டீட்டெயிலாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.